ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜம்முவில் உள்ள இமயமலையின் சாரலில் அமைந்துள்ள திருக்கோடமலை குகைக்குள்ளே எழுந்தருளி இருக்கும் அன்னை வைஷ்ணவி தேவியை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இத்தல வரலாற்றை நாம எப்ப பார்க்கலாம். கத்ராவில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹன்சாலி என்னும் கிராமத்துல ஸ்ரீதர் என்னும் அன்னையின் தீவிர பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். பரம ஏழையான அவர் ஒவ்வொரு நவராத்திரியின் போதும் அன்னைக்கு விரதமிருந்து கன்னியா பூஜை செய்து குழந்தைகள் வடிவில் அன்னையை வழிபடுவார். அவ்வாறு ஒருமுறை ஒன்பது கன்னிகைகளை வைத்து பூஜை செய்தார். அதிலே ஒரு சிறுமியின் முகம் சூரியனையும் மிஞ்சும் வண்ணம் பிரகாசித்தது. அவளை இதுவரை அந்த கிராமத்தில் அவர் பார்த்ததே இல்லை. அந்த சிறுமிக்கு கால்களை அலம்பி நலங்கிட்டு பூஜை செய்து உணவும் அளித்தார். குழந்தைகள் சாப்பிட்டு விட்டு கிளம்பியதும் இந்த சிறுமி ஸ்ரீதர் ஐயாவிடம் அந்த கிராமத்தில் உள்ள தன் பக்தர்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் உணவளிக்கும் பண்டாரா நிகழ்வை ஏற்படுத்துமாறு கூறினார். ஏதோ உந்தப்பட்டவர் போல் ஸ்ரீதர் கிராமத்து மக்கள் அனைவரையும் விருந்துக்கு அழைத்தார். அந்த பகுதியில் வசித்து வந்த பைரவ்நாத் என்னும் பெயர் கொண்ட சுயநலம் மிகுந்த தாந்திரிகவாதி ஒருவனையும் விருந்துக்கு அழைத்தார். மறுநாள் கிராம மக்கள் ஸ்ரீதரின் குடிசை முன் குவிய ஆரம்பித்தனர். சன்னியாசிகள் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். அந்நேரம் வானத்தில் மின்னல் ஒன்று மின்னியது. அன்னை பராசக்தி திரிசூலத்துடன் ஸ்ரீதர் முன் சிறுமியாக தோன்றினாள். என்ன கவலையுடன் இருக்கிறாய்? நான் தான் இருக்கிறேனே, சமாளித்துக் கொள்ள மாட்டேனா? துறவிகள் அனைவரையும் உள்ளே வர சொல் என்றாள் சிறுமியாக வந்த அன்னை. அதை கேட்டு ஸ்ரீதர் ஐயாவும் பைரவ்நாத் மற்றும் அவருடைய சீடர்கள் முன்னூறு பேரையும் அந்த குடிசைக்குள்ளே உணவருந்த கூப்பிட்டார். மிகச் சிறிய குடிசைக்குள் அத்துணை பேரும் உணவருந்த கூப்பிட்டதும் பைரவ்நாத் சிரிக்க ஆரம்பித்தான். உனக்கு என்ன மூளை மழுங்கி விட்டதா? எங்க எல்லாரையும் உள்ள உன் சிறிய குடிசைக்குள்ள சாப்பிட அழைக்கிறியே என்று. தெரியாதுப்பா, அந்த தெய்வ பெண் அழைக்க சொன்னால் நான் அழைத்தேன் என்றார் ஸ்ரீதர் பவ்யமாக. அதை கேட்டு அத்தனை சன்னியாசிகளும் அந்த வீட்டுக்குள் செல்ல அந்த வீடு விரிவடைந்து கொண்டே சென்றது. வந்தவர்கள் அத்தனை பேரும் உள்ளே இருக்க இடம் இருந்தது. அத்தனை பேருக்கும் சிறுமி அறுசுவை உணவு பரிமாறினாள். ஆனந்தமாய் அனைவரும் சாப்பிட்டார்கள். பைரவநாத்திற்கு மட்டும் அந்த சிறுமி யார், இவளுடைய சக்தி எத்தகையது என தெரிந்து கொள்ள ஆசை. அந்த பெண் அருகில் வந்தபோது, நான் விரும்பிய சாப்பாட்டை நீ தருவியா என்று கேட்டார்.
என்ன கேட்கப் போகிறார் என அறிந்தும் அறியாதவள் போல் அன்னை அவரிடம் என்ன வேண்டும் கேளுங்கள் என்று புன்னகையோடு கூறினார். எனக்கு மாமிசமும் மது வகைகளும் வேண்டும் என்றான் பைரவநாத். ஐயா, இது அந்தணரின் வீடு என்பதை மறந்து விட்டீர்கள். இங்கு அவற்றை கொணர்ந்தால் அந்த பக்தர் மனம் வருந்துவார் என்று கூறி நகர்ந்த அந்த சிறுமியின் கையை எட்டி பிடித்தான் பைரவநாத். அந்த கணமே அந்த சிறுமி மறைந்து விட்டார். பைரவநாத் விடவில்லை. அவரும் சாதாரண சாது இல்லை, பெரும் பண்டிதர். உடனே அவர் நிஷ்டையில் ஆழ்ந்தார். அவளை தொடர எண்ணி அந்த சிறுமி மலைகளிலே சென்று கொண்டிருந்தார். ஒன்பது மாதங்கள் அந்த மலைகளிலே அச்சிறுமியை தேடி பின்தொடர அவளும் அவரை அலைகழித்தாள். அவளுக்கு காவலாக இருக்கும் தெய்வீக வானரப்படை அவனை தடுத்து நிறுத்தியது. பைரவநாத்தின் தொடர் முயற்சியை கண்டு அந்த மலைவாழ் ஆதிவாசிகள், ஐயா, நீங்கள் தொடர நினைப்பது இந்த உலகின் ஆதி குமாரி. அவளே அத்தனை உயிருக்கும் மூல காரணி ஆவாள். அவள் இருப்பிடம் ரகசியத்தை அறிய முயற்சி செய்யாதீர்கள் என்று பைரவநாத்திடம் எடுத்து கூறினார்கள். ஆனால் அவனோ அதை கேட்கவில்லை. இதற்கு இடையில் திடீரென மறைந்துவிட்ட தெய்வீக சிறுமியை நினைத்து நினைத்து உருகினார் அன்னையின் பக்தரான ஸ்ரீதர் ஐயா. உணவும் உறக்கமும் கொள்ளாமல் புலம்பினார். தன் வீட்டில் வந்தது அன்னை என்பதை நினைத்து அவளை தான் அடையாளம் கண்டு கொள்ளாமல் தவறிவிட்டேனே என்று பித்து பிடித்த நிலையில் இருந்தார். அப்பொழுது அவர் கனவிலே அன்னை சிறுமியாக தோன்றி அவரை அன்போடு தேற்றினார். அவரை தன்னோடு மலைகளிலே அழைத்துச் சென்று குகைக்குள் ஊர்ந்து வர செய்து தான் கொலு வீற்றிருக்கும் காட்சியை காட்டி அருளினார். விழிப்பு பெற்ற ஸ்ரீதர் ஐயா துள்ளி எழுந்தார். மலைகளினூடே தான் கனவில் கண்டபடியே இடத்தை பார்த்து ஏறினார். எங்கேயோனும் வழி தெரியாவிடில் கண்களை மூடி அன்னையை தியானிப்பார். பாதை புலப்பட்டுவிடும். நெஞ்ச முருக அன்னையை தியானித்தபடி குகையை அடைந்து உள்ளே சென்று தான் உருகி உருகி வழிபட்ட அன்னையின் பாதங்களிலே சரணடைந்தார். அவருக்கு அருள் புரிந்த அன்னை அவரையும் அவருடைய சந்ததிகளையுமே தனக்கு பூஜை செய்யுமாறு அருள் செய்தார். தானே ஆதிகுமாரி, தானே காளி, தானே லக்ஷ்மி, தானே சரஸ்வதி என உலகிற்கு உணர்த்த மூன்று ரூபத்திலே அங்கு எழுந்து அருளினார். அழுது தொழுது தன்னையே காணிக்கையாக்கினார் ஸ்ரீதர் என்னும் அந்த மகான். பைரவ்நாத் தன் தவ வலிமையால் அன்னையை சோதிக்க நினைத்தவன் காவலுக்கு நின்ற வானரத்தை வென்று உள்ளே நுழைந்த போது அன்னை பைரவ்நாத்தின் தலையை கொய்தாள். ஆயினும் அவருக்கு அருள வேண்டி, நீ பைரவர் எனும் பெயரில் எனக்கு அருகாமையில் கோவில் கொள்வாய். என்னை தரிசித்து உன்னையும் தரிசிக்கும் பக்தர்கள் விரும்பும் வரங்களை பெறுவர் என கூறி மறைந்தார். இந்த ஸ்தல புராணத்தில் அறிவை கொண்டு அன்னையை காண நினைப்பவர்கள் படும் பாட்டையும் சரணாகதி என வாழ்ந்து பக்தர் அடையும் மேம்பாட்டையும் எடுத்துரைக்கிறது. அன்னையை சரண் அடைந்தால் அவளின் அருளோடு வாழ்வில் எல்லா வளங்களையும் நாம் பெற முடியும் என்ற தத்துவத்தையும் நமக்கு எடுத்து கூறுகிறது. இக்கோவில் பற்றி மேலும் பல அரிய தகவல்களை நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.